அதாவது ஒருத்தொருத்தருக்கும் ஒரு பிரச்சனைங்க. பணம் தான் மட்டும்தான் கிடையாது. சில பேருக்கு வந்து வேலையில பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு திருமணத்துல பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு வந்து படிப்புல பிரச்சனை இருக்கும், இந்த வீட்டுல சில பேருக்கு பிரச்சனை இருக்கும், ரிலே நம்மளுடைய ரிலேஷன்ஸ்குள்ள பிரச்சனை இருக்கும். நிறைய பிரச்சனைகள் வந்து நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கு. இது வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல நமக்கு வந்து சால்வ் ஆகணும்னு நிறைய பேர் நினைப்போம். இது எப்படி சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். நான் வந்து இந்த வீடியோல வந்து உங்களுக்கு அதை போட்டிருக்கேன், எப்படி சால்வ் பண்ண முடியும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லன்னு. இது பேர் வந்து டூ கப் மேனிஃபெஸ்டேஷன் பேரு. இதை செஞ்சு பாருங்க, எந்த மதத்தினரும் இதை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதாவது வந்து என்னுடைய சேனல்ல வந்து நான் எல்லா பிரச்சனைக்குமே வந்து தீர்வு போட்டிருப்பேன் சின்ன சின்ன டிப்ஸ் மூலமா. அதனால பிரச்சனையை கண்டு நீங்க பயந்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை. ஈஸியா உங்க பிரச்சனையை தீர்த்துக்க முடியும். எந்த தவறான முடிவுக்கும் நீங்க போக வேண்டாம். என்னோட யூடியூப் சேனல் மூலமா உங்க வீட்டுக்கே வந்து அம்மாவா சகோதரியா உங்க பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பல விஷயங்களை போட்டிருக்கேன். யூனிவர்ஸோட நம்மளை இணைத்திக்கக்கூடிய பொருட்கள், அதோடைய மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். அதுல தீர்க்க முடியல, தீரல அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா உடனடியா உங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும்னா எனக்கு வந்து பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் வந்து அதை தீர்க்கக்கூடிய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளையும் சுவிட்ச் வேர்டும் மந்திரமும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இன்னும் ஏதாவது ஆன்மீக நல்லா ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஆன்மீக பொருள் வேணுமானாலும் நான் கொடுப்பேன். நீங்க அதை வச்சு யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணி உங்க பிரச்சனையை ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்த்துக்க முடியும். இதுல எந்த விதமான மூட நம்பிக்கையோ முட்டாள்தனமோ கிடையாது. இதை நான் நீங்க நம்பி பண்ணினா உங்க பிரச்சனையிலேருந்து வெளியில வரலாம். ஃப்ரீ டிப்ஸ் போட்டிருக்கிறதுனால நீங்க ஃப்ரீ டிப்ஸையும் உபயோகப்படுத்திக்கலாம். இதனால நஷ்டமாக போறது ஒன்றும் கிடையாது. டிப்ஸை பார்த்தா அப்படியே பண்ண வேண்டியதுதான். சின்ன சின்ன பொருட்கள் தான், அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட செலவழியாது. அதுக்கு மேற்பட்டு நீங்க வேணுமானாக்கா என்கிட்டக்கா நீங்க பொருட்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போய் டூ கப் மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று கற்றுக் கொடுக்குறேன். எல்லா மதத்தினரும் பண்ணலாம். இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்ம பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வழிமுறையை தான் நான் வந்து இப்போ சொல்லி கொடுக்க போறேன். பண்ணி பாருங்க. எதுவுமே டெடிகேஷனோட பண்ணுங்க. அதுல வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நஷ்டம் எதுவும் ஆக போறது இல்லை. பண்ணதுனால பண்ணி சரியாச்சுன்னா உங்களுக்கு லாபம் தானே. நூறு பேர் செய்யறாங்கன்னா அதுல ஐம்பது பேருக்காவது டெஃபினட்டா பெனிஃபிட் கிடைக்கும். அதாவது தண்ணிக்கு வந்து நிறைய ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி. நம்ம என்ன வந்து the water கிட்ட பேசுறோமோ அது வந்து அதுக்கு ஏத்த மாதிரி சேஞ்ச் ஆகும். இப்ப நம்ம வந்து நான் நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர்ல வச்சுட்டு குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும், நீங்க நல்லாவே ஆவீங்க. இதே வந்து ஐயோ நான் நல்லா இல்லை, எனக்கு ஒரே பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி தண்ணி குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதே மாதிரியே நடக்கும். அதனால தண்ணிக்கு வந்து அந்த மாதிரி இருக்கு. இதை பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து நான் வந்து டூ கப் மேனிஃபெஸ்டேஷன் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போறேன். அதுக்கு வந்து நீங்க ரெண்டு கிளாஸ் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இங்க பாருங்க, ரெண்டு கிளாஸ். ஒரு கிளாஸ்ல நான் தண்ணி வச்சிருக்கேன், ஒரு கிளாஸ் எம்டி இருக்கு.
இப்ப வந்து நம்ம தண்ணி கிட்ட வந்து என்ன பேசுறோமோ அதை அது வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணும். இப்ப அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் கற்றுக் கொடுக்க போறேன். இதை பண்ணி நீங்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல உங்க பிரச்சனையை கூட தீர்த்துக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நம்மளுடைய சுச்சுவேஷன் என்ன? இப்ப என்கிட்ட வந்து பணம் இல்லை, பணம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, எனக்கு வந்து உடனடியா வந்து பண தேவை இருக்கு, பிஸ்னஸ் கம்மியா இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப நான் வந்து இதுகிட்ட நான் இப்போ நான் வந்து கையில ஹோல்டு பண்ணிக்கோங்க, தண்ணியை வந்து கையில பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு எனக்கு வந்து என்கிட்டக்க பணம் மிகவும் குறைவா இருக்கு, நான் வந்து இந்த நிலைமையில இருக்கேன், என்னுடைய பிஸ்னஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகணும், பணம் நிறையா வரணும், பிஸ்னஸ் டேர்ன் ஓவர் நிறையா ஆகணும், நல்லா வந்து சந்தோஷமா இருக்கணும், நல்ல பண வரவு வரணும். கோரிக்கையை வந்து இந்த தண்ணி கிளாஸை கையில பிடிச்சிட்டு சொல்லுங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, இப்போ வந்து உங்ககிட்ட இல்லைங்கிற அந்த இதெல்லாம் வந்து நீங்க இந்த தண்ணி கிளாஸ் கிட்ட சொல்லிட்டீங்க. இப்ப இந்த கிளாஸ்ல இருக்கிற தண்ணியை வந்து இன்னொரு கிளாஸ்ல ஊத்துங்க. ஊத்திட்டு இதை வந்து நம்ம அதாவது உங்களுக்கு என்ன வரணுமோ அதுக்கு வந்து சேஞ்ச் பண்ண போறோம். இதுல வந்து இல்லைங்கிறத எடுத்து நம்ம இன்னொரு கிளாஸ்ல ஊத்தி நமக்கு வேண்டியது இதுக்கு வந்து நம்ம இதை சேஞ்ச் பண்ண போறோம். நான் வந்து எல்லா என்னுடைய இதெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ரொம்ப ரிச்சா இருக்கேன், நிறைய பணம் என்கிட்ட வந்துட்டே இருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் ரொம்ப வந்து ஆக்டிவா இருக்கேன், என்னுடைய வியாபாரம் நல்லா பரவிடுது, நல்லா வந்து நல்ல வியாபாரம் வந்து நல்லா பெருகிடுது, நான் ரொம்ப ரிச் ஆயிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னுடைய நெகட்டிவ்ஸ்லாம் ரிலீஸ் ஆயிடுத்து, நான் ரொம்ப ரிச் ஆயிட்டேன், என்கிட்ட பணம் வந்து அன்எக்ஸ்பெக்டட் சோர்ஸு எல்லா சோர்ஸ்லேருந்தும் எனக்கு பணம் வர ஆரம்பிச்சிடுது, பணம் நிறைய இருக்கு என்கிட்ட, பணம் வந்து என்கிட்ட கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு, கடவுளே உனக்கு நன்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த தண்ணியை வந்து குடிச்சிடுங்க. இந்த தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிடுங்க. இதுதான் நீங்க பண்ண வேண்டியது. இதை வந்து நீங்க மாசத்துல முதல் நாளோ இல்லை வந்து வார வாரம் கூட பண்ணலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு பண ஷார்ட்டேஜோ இல்லை வேற பிரச்சனைகள் வருதோ அப்ப நீங்க வந்து ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர்ல உங்க பிரச்சனையை சொல்லுங்க. இன்னொரு கிளாஸுக்கு அதை மாத்திட்டு உங்களுக்கு என்ன வேணும், இப்ப என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்க. இமிடியேட்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லயே நீங்க வந்து அந்த மாற்றங்களை வந்து காணலாம். ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து பிரபஞ்ச சக்தியோட உங்களுக்கு இணைச்சு நல்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இது என்னன்னா, நீங்க வந்து வாட்டரை வந்து ப்ரோக்ராம் பண்ணிருக்கீங்க. ப்ரோக்ராம் பண்ணிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த வாட்டரை குடிக்கும் பொழுது உங்களுடைய உடம்புல இருக்கிற எல்லா இதுவுமே மாறும். நெகட்டிவ்ஸ் எல்லாம் போய் பாசிட்டிவ் சேஞ்சஸ் வரும். உங்களுக்கு வந்து பணம் வந்து எல்லா சோர்ஸ்லேருந்தும் நல்ல விதத்துல வர ஆரம்பிக்கும். பண கஷ்டமே இருக்காது. இது வந்து பணத்துக்காக மட்டும் கிடையாது. நீங்க வேற மற்ற தடைகள், இன்டர்வியூக்கோ ப்ரமோஷனுக்கோ எதுக்கு வேணாலும் நீங்க வந்து ஒரு கப்புல வாட்டரை வச்சுட்டு அதுக்கிட்ட நீங்க சொல்ல வேண்டியது என்ன உங்களுக்கு இப்ப ப்ரெசன்ட் சுச்சுவேஷன், அதை நீங்க என்னவா மாத்த விரும்புறீங்கிறத அடுத்த கிளாஸ்ல வாட்டரை அதே வாட்டரை விட்டுட்டு அது என்னவா மாற்ற விரும்புறீங்கன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த வாட்டரை குடிச்சிடுங்க. இதை நீங்கள் செஞ்சு வர வர உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே மாற்றங்கள் கிடைக்கும். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். ஆன்மீக பொருள் எதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.